அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி கடகராசி. காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் ராசி கடகராசி. தமிழ் புத்தாண்டு ராசி பலன் 2024 கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு இந்த வருடம் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்க குரு 11ஆம் இடத்துக்கு வருவார். ராகு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். கேது வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். sani peyarchi வந்து அடுத்த வருஷம் நடக்கும். 2025 மார்ச் கடைசியில் உங்களுக்கு sani peyarchi நடக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனை உங்களுக்கு. கடகராசி நேயர்கள் தான் அதிகமான பாதிப்பில் இருக்கீங்க. 12 ராசியில் வந்து பாருங்கள், கடகராசி நேயர்களும் கும்பராசிக்காரங்களும் தான் அதிகப்படியான பாதிப்பு. கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இல்லைங்க, அதிகமான பாதிப்பில் இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு லேசான பாதிப்பு இருக்கும். ஆனால் உங்கள் ராசி கடகராசி வந்து பாருங்கள், கடுமையான பாதிப்பு. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க 3 பேர், இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. அது உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்களும் பூச நட்சத்திரக்காரங்களும் சொல்லவே வேண்டாம். 2023 வலி, வேதனை, அசிங்கம், அவமானம், ஒரு நரக வேதனை, சித்திரவதை அனுபவிச்சிங்க. வெளி சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள், தொடர்ந்து கஷ்டம், பணப்பிரச்சனை. மெயினாக வந்து பாருங்கள், பணப்பிரச்சனை தான். பணப்பிரச்சனை, நம்பிக்கை துரோகம், வேலை செய்கிற இடத்துல உங்களை நிம்மதியாகவே உங்களை வேலை செய்ய விடலை, எல்லாமே நடந்தது. திறமை வச்சுருந்து பிரயோஜனமே கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ திறமை வச்சுருந்துருக்கீங்க, திறமை இருக்குது உங்கள்கிட்ட. திறமை வச்சுருந்து என்ன பலன்? திறமை இல்லாதவங்க தானே முன்னேறிட்டு போகிறாங்க, சம்பாதிச்சுட்டு போகிறாங்க, டெவலப் ஆகிட்டு போயிட்டுருக்காங்க. நேரம் தான், எல்லாம் நேரம் காலம் தான். இப்போ உங்களுக்கு கெட்ட நேரமாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு அஷ்டம சனியோட பிடியில் இருக்கீங்க. வருடகிரகங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம். வருடகிரகம்னா என்ன? சனி, ராகு, கேது, குரு, இந்த 4 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள். சனி வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். குரு வந்து 1 வருஷம் டைம் எடுத்துக்குவார். ராகு கேது 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. கடந்த 2023 கடந்த ஒரு வருஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், பணப்பிரச்சனை பணப்பிரச்சனை பணப்பிரச்சனை, இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. இந்த வருடம் எப்படி இருக்குன்னு ஒரு சில பேர் கேட்குறீங்க. சார், இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? தமிழ் புத்தாண்டு வருது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும்? மாறுமா மாறாதா? ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு gurupeyarchi உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்க கேதுவே ஓரளவுக்கு தைரியத்தை கொடுத்துட்டார் உங்களுக்கு. 2023 அந்த போராட்டத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருடம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளவோ போராடினீங்கல்ல, 2023 எவ்வளவோ போராடினீங்க, எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க, நல்லது நடக்கிறதுக்காக எவ்வளவோ போராடினீங்க, வேலை விஷயத்துக்கு ட்ரை பண்ணீங்க, சொந்த தொழில் டெவலப்பாக இருக்கா ட்ரை பண்ணீங்க, ஒன்றுமே நடக்க கிடையாது. தோல்வி தான், அசிங்கமான சந்திச்சதான் மிச்சம், தோல்வி சந்திச்சதான் உங்களுக்கு மிச்சம். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. ஆனால் இந்த வருடம் gurupeyarchi உங்களுக்கு வரும். எப்போ நடக்கும்? மே மாதம் 1ஆம் தேதி gurupeyarchi நடக்கும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு குரு வருவார். 10ஆம் இடத்துல இருக்க குரு 11ஆம் இடத்துக்கு வருவார். லாபங்கள் கிடைக்குங்க, பணம் வரும் இந்த வருஷம், கவலைப்படாதீங்க. போன வருடம் சுத்தமாக பணம் இல்லைங்க சார், பணமே என் கையில் தங்க மாட்டேங்குது, விரயமாக போயிட்டுருக்கு, நிறைய கடன் வச்சுட்டோம், நிறைய அசிங்கமானப்பட்டுட்டோம், வாழ்வா சாவாங்கிற மாதிரி போயிடுச்சு, அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் ஓரளவு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி அடுத்த வருஷம் 2025 தான் முடியும். ஆனால் இந்த வருடம் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தவங்களோட உதவி கிடைக்கும், அடுத்தவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். இந்த குரு வந்து gurupeyarchi உங்களுக்கு ஏது 3ஆம் இடத்துல இருக்கிறதோ ஒரு ஆறுதல்னு சொல்லலாம். சனி ஒரு பக்கம் அடிச்சுட்டு தான் இருப்பார், அடிச்சுட்டே இருப்பார், துன்பத்தை கொடுத்துட்டே இருப்பார். அதை தாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவும் 3ஆம் இடத்துல இருக்க கேதுவும் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நிச்சயமாக தாங்க முடியும் உங்களால், வலியை தாங்க முடியும், பிரச்சனை சமாளிக்க முடியும் உங்களால். இந்த 11ஆம் இடத்துக்கு குரு எப்போ வருவார்? மே 1ஆம் தேதி வந்துடுவார். 11ஆம் இடத்துக்கு குரு வரனால லாபங்கள் கிடைக்குங்க, பணம் வரும் இந்த வருஷம். உங்கள் முயற்சி சக்ஸஸ் ஆகும். தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட இந்த வருஷம் செயல்பட போகிறீங்க. அது வெற்றியோ தோல்வியோ, ஆனால் உங்கள் முயற்சி வந்து நிற்காது. தொடர்ந்து போராடுவீங்க, முயற்சி பண்ணுவீங்க, கவலையப்படாதீங்க. நல்ல ஒரு வருடம். 3ஆம் இடத்துல இருக்க கேது வந்து பார்த்திங்கன்னா தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கை கொடுப்பார். ஒரு போராட்டமாக போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் உங்களுக்கு. யார் மூலமாக சில உதவி கிடைக்கும் உங்களுக்கு. குரு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 11ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பார்க்குறாரு. இந்த வருடம் ஒரு சில கடகராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது உங்களுக்கு. சொந்த தொழில் மந்தமாக போயிட்டு இருக்குங்க சார், முன்னேற்றம் இல்லை, டெவலப்மெண்ட் இல்லை, கை காசை போட்டு முதலீடு போட்டு நாங்கள் இது பண்ணிட்டுருக்கோம், கடனை வாங்கி போட்டுட்ருக்கோம், எந்த ஒரு லாபமும் இல்லை, விரயமாக தான் போயிட்டுருக்கு, தொடர்ந்து நஷ்டமாக போயிட்டுருக்கு, எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்கும். முழுமையான வளர்ச்சி இருக்காது, ஓரளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர போகிறீங்க, கவலைப்பட வேண்டாம். 2025 உங்களை பிடிச்ச அஷ்டம சனி உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக விலகும். 2025 மார்ச் 29ஆம் தேதி அஷ்டம சனி கம்ப்ளீட்டாக விலகும். கடகராசினியர்கள் அத்தனை பேர் நல்லா இருக்க போகிறீங்க. உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோகமான தசாபுத்தி மட்டும் நடந்துருச்சுன்னா நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். நல்லது நடக்கும், தொடர்ந்து நல்லது நடக்கும். ஒருத்தருக்கு அஷ்டம சனியில் 6ஆம் அதிபதி தசாபுத்தியில் அல்லது 8ஆம் அதிபதி தசாபுத்தியில் தாங்க ஒருத்தருக்கு பிரச்சனை வரும். பிரச்சனை உருவெடுக்கும், அப்போ தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். குழப்பம் ஏற்படும், என்ன பண்ணுறது தெரியாது, தவறான வழிக்கு போவாங்க, தவறான பாதைக்கு போவாங்க. அந்த ஒரு தவறான பாதையில் போய் தான் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, நம்ம பண்ணுறது நல்லதா கெட்டதா தெரியாமல் தானே போய் மாட்டினீங்க, நம்பி ஏமாந்தீங்க. ஆனால் இந்த வாழ்க்கை, அந்த பழைய வாழ்க்கை இந்த வருடம் உங்களுக்கு இருக்காது. ஓரளவுக்கு சமாளிக்க முடியும், கவலையப்பட வேண்டாம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? நான் ஏற்கனவே நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்க பாதிப்பில் இருந்தீங்க 2023. அப்புறம் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு இருந்தது. இந்த வருடம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு வரும், கவனமாக இருக்கணும், சரிங்களா?
உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 8ல் சனி இருக்கார். இந்த வருடம் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்காதீங்க. உதவி செஞ்சு தானே கெட்ட பேர் வாங்கினீங்க, நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் வந்தது உங்களுக்கு. அதனால் கவனமாக இருக்கணும். புதியவர்களோட நட்பு கிடச்சிதுன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஒருத்தர் அறிமுகம் ஆவாங்க, நல்லவங்க அறிமுகமாகிற மாதிரி தெரியும், ஆனால் அவங்க மூலமாக தான் பிரச்சனை வரும்னு உங்களுக்கு லேட்டாக தான் தெரியும். அதனால் புதியவர்களோட நட்பு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பாதீங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பொதுவாக அஷ்டம சனியில் என்ன நடக்கும், பண விஷயங்களை தான் பிரச்சனை வரும். அண்ணன் தம்பி, மாமா மச்சான், கூட பிறந்தவங்க, அப்பா அம்மா கூட பிரச்சனை எதுவோன்னு வரும் உங்களுக்கு. கூட இருக்கவங்களே உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க, பெற்றவங்களே உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க, கூட பிறந்தவங்களே உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால் கடகராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேலை விஷயங்களில் கொஞ்சம் மன உளைச்சல் அப்படி இப்படின்னு இருக்க தான் செய்யும். சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். கவனமாக இருங்க. யாரையும் நம்பாமல் நீங்கள் நின்று நிதானமாக யோசிச்சு முடிவெடுங்க. அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? அஷ்டம சனி முடியட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே நல்லது நடக்கும், உங்கள் வாழ்க்கை மாறும். ஆனால் இந்த gurupeyarchi வந்து நிச்சயமாக ஒரு நல்ல விஷயங்கள் இந்த மே மாதத்திலிருந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 2024 மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சின்ன சின்ன மாற்றங்கள் தெரியும். நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது, அது நல்ல கிரகமாக கெட்ட கிரகமாக, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, லக்னாதிபதியோட நிலைமை என்ன, ராசிநாதனோட நிலைமை என்ன, சந்திரனோட நிலைமை என்ன, உங்கள் மனம் எப்படி இருக்குது, உங்கள் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, நீங்கள் எதை நினைக்கிறீங்க, நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, அதாவது நல்ல கர்மா கெட்ட கர்மான்னு சொல்லுவாங்க, குட் கர்மா ஆர் பேட் கர்மா, எதில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்கிறீங்க இப்போது, இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வச்சு பார்த்தா தான் சொல்ல முடியும். என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் வழி நடத்திட்டு இருக்கு உங்களை, இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய ராசி என்னென்ன ராசி, உங்களுக்கு ஆகாத ராசி என்ன ராசி, நீங்கள் யார் கூட பழகணும் யார் கூட பழகக்கூடாது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.